11th new புக்கிலேருந்து இந்திய பொருளாதாரம் தான் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி 2 பார்ட் போட்டிருக்கோம், லைவ் செக்ஷனில் போட்டிருக்கோம். இந்த பாடத்தை இன்றைக்கி ஃபுல்லாக முடிச்சிடலாம். இந்திய பொருளாதாரம் ஆல்ரெடி போட்டிருக்க பார்ட்ஸ்லாம் பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இப்போ அதனுடைய கண்டினியூஷன் தான் பார்த்துட்ருக்கோம். ஓகே, பார்க்கலாம். சிறுபிளவு ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1951. மக்கள் தொகை வெடிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1961 மக்கள் தொகை வெடிப்பு. இதெல்லாம் வந்து ஆல்ரெடி போட்ட கண்டென்ட் தான், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. மக்கள் தொகை வெடிப்பு 1961. இந்தியாவின் இருப்பு பாதையின் நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 63,000 கிலோமீட்டர். அதே வந்து மின்மயமாக்கப்பட்ட பாதையின் நீளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 13,000 கிலோமீட்டர். இந்தியாவின் இருப்பு பாதையின் நீளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 63,000 கிலோமீட்டர். மின்மயமாக்கப்பட்ட பாதையின் நீளம் 13,000 கிலோமீட்டர். புதுப்பிக்க இயலாத ஆற்றல் மூலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை வாயு. புதுப்பிக்கக்கூடிய மின்சக்தி மூலங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரிய சக்தி. புதுப்பிக்கக்கூடிய மின்சக்தி மூலங்கள் சூரிய சக்தி, மின்சக்தி மூலங்கள். இது பார்த்துக்கோங்க. மின்சக்தி மூலங்கள் சூரிய சக்தி, காற்று சக்தி, அலைகள் சக்தி. இதெல்லாம் வந்து புதுப்பிக்கக்கூடிய மின்சக்தி மூலங்கள். புதுப்பிக்கக்கூடிய வளங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காடுகள், வனவிலங்குகள், காற்று, கடல் வளங்கள், நீர்மின் சக்தி, உயிரின தொகுதி, காற்றாலை மின் உற்பத்தி. இதெல்லாம் வந்து புதுப்பிக்கக்கூடிய வளங்கள். புதுப்பிக்க இயலாத வளங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா படிம எரிபொருட்கள், நிலக்கரி, பெட்ரோலியம். இதெல்லாம் வந்து புதுப்பிக்க இயலாத ஆற்றல் மூலங்கள், கனிம வளங்கள். இந்தியா வந்து பார்த்திங்கன்னா 32.8 லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் உலகில் எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது. உலகில் ஏழாவது பெரிய நிலப்பரப்பை கொண்ட நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. உலகின் நிலப்பரப்பில் பார்த்தீங்கன்னா 2.42% உள்ளது. இந்தியாவில் வந்து காடுகள் வந்து எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2007இன் கணக்கெடுப்பின்படி 69.09 மில்லியன் ஹெக்டேர். இந்தியாவில் காடுகள் எத்தனை மில்லியன் ஹெக்டர்னு பார்த்தீங்கன்னா 69.9. இது வந்து 2007இன் கணக்கெடுப்பின்படி. காடுகள் பரப்பளவை பார்த்தீங்கன்னா மொத்த காடுகள் வந்து பார்த்தீங்கன்னா 69.09. அடர்ந்த காடுகள் 8.35. இதெல்லாம் மில்லியன் ஹெக்டர். ஓரளவு அடர்ந்த காடுகள் வந்து 31.90. இந்தியாவில் உள்ள இரும்பு பத்து பார்த்தீங்கன்னா ஹேமடைட், மேக்னடைட், அலுமினியம் வந்து பாக்சைட். 60% மைக்கா உற்பத்தி வந்து இந்தியாவில் தான்.